இல்லற இயல் அதிகாரம் ஆறு. வாழ்க்கைத் துணை நலம். பெற்றான் பெறின்பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்புப் புத்தேளிர் வாழும் உலகு. பெற்றான் பெறின்பெறுவர் பெண்டிர் பெருஞ்சிறப்புப் புத்தேளிர் வாழும் உலகு. பொருள் விளக்கம்: இல்வாழ்வில் இருக்கக்கூடிய மனைவியாகப்பட்டவள் தன் இல்லறக் கடமைகளை அறநெறியில் நின்று கடமையாற்ற வேண்டும். அவ்வாறு அறநெறியில் நின்று கடமையாற்றக்கூடிய பெண்கள் தன் கணவனையும் நல்ல முறையில் பேணி காத்து இல்லறக் கடமைகளை செய்து வந்தால் இப்பூவுலகில் மனைவியாகப்பட்டவர் பெரும் சிறப்பையும் புகழையும் அடைவார். ஒரு குடும்பத்தின் நலமானது அக்குடும்பத்தின் கணவன் மற்றும் மனைவி இருவரையும் சாரும். அதில் மனைவியாகப்பட்டவர் இல்வாழ்வை அறநெறியை கடைபிடித்தால் அக்குடும்பம் முழுவதும் அறநெறியை பின்பற்றும். மேலும் அவர்கள் சிறப்பான குழந்தைகளை பெறுவார்கள். அவர்களும் அக்குடும்பத்திற்கு பெரும் மதிப்பையும் புகழையும் தேடித் தருவார்கள். எனவே மனைவியாகப்பட்டவர் அறநெறியில் நடப்ப நடந்தால் அக்குடும்பத்திற்கு மட்டுமல்லாமல் அறநெறியானது இவ்வுலகிற்கும் அவர்கள் குழந்தைகள் மூலமாக கற்றுத்தரப்படுகிறது. எனவே மனைவியாகப்பட்டவர் இப்பூவுலகில் பெரும் வாழ்க்கை பெரும் சிறப்பை பெறுவதுடன் அவர் தேவலோக பெண்களுக்கு நிகரானவராக மதிக்கப்படுவார். மேலும் அவர் விண்ணுலகிற்கு செல்லும் பொழுது அங்குள்ள தேவலோக பெண்களை காட்டிலும் மிகுந்த மதிப்புடையவராக மதிக்கப்படுவார். மேலும் இல்வாழ்க்கையில் அம்மனைவிக்கு நற்பண்புகளுடைய கணவன் மற்றும் குழந்தைகள் கிடைக்கப்பெற்றால் அம்மனைவியினுடைய சிறப்பானது வானுலக பெண்களை காட்டிலும் மிகவும் சிறந்ததாக விளங்கும். எனவே அறநெறியில் நடக்கக்கூடிய மனைவி மற்றும் கனைவி கணவன்மார்கள் அமைந்துவிட்டால் அக்குடும்பத்தின் சிறப்பு மற்றும் புகழானது இவ்வுலகில் மட்டுமல்லாது விண்ணுலகிலும் பேசப்படும்.